இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கிராமத்தில் இருபத்தொன்று குரங்குகளும் வாழ்ந்து வந்துள்ளனர். அந்த குரங்குகளை பிடிக்காத அந்த ஊரில் உள்ள ஒரு நபர் அந்த குரங்குகளை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும் என எண்ணினார். அப்போது ஒரு நாள் அந்த குரங்குகளுக்கு பிடித்த வாழைப்பழத்தில் விஷம் கொடுத்து அவைகளை துடிதுடித்து கொன்றுவிட்டார். அது மட்டுமல்லாமல் அந்த இருபத்து ஒன்று குரங்குகளையும் இரவோடு இரவாக மண்ணில் போட்டு புதைத்து விட்டார். இதை பார்த்த அந்த ஊரில் உள்ள ஜோதிடர் ஒருவர் மக்களிடம் இதை பற்றி கூறி அந்த குரங்குகளை போற்றும் வகையில் அவைகளுக்கு கோயில் எழுப்பி வழிபட்டனர். இதில் என்ன ஒரு அதிசயம் என்றால், அந்த இருபத்தி ஒன்று குரங்குகளும் இறந்த எட்டாவது நாள் அவைகளுக்கு விஷம் வைத்துக் கொடுத்த அந்த நபரும் எதிர்பாராத விதமாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் கழுத்தில் தானாகவே கயிறு சிக்கி இறந்துவிட்டார். இந்த செய்தியை கேட்ட பொதுமக்கள், இது குரங்குகளின் சாபமே அவரை இப்படி ஆக்கியது என்றனர். இந்த கோவில் கங்கை கொண்ட சோழபுரத்தின் பின்புறம் இடைக்கட்டு என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது.